ஏன் ஊமைன்னு ஒரு சந்தேகம் வரணும்? இவர்களுக்கெல்லாம் அவள் தோழி பெண் தானேனா, எங்களுக்கு தெரிஞ்சு அவ நன்றாக பேசக்கூடியவள். ஆனா இன்னைக்கு நாங்க வந்து கூப்பிடுறோம், பதில் குரல் கூட கொடுக்கலையே. சாதாரணமா நன்றாக தூங்கக்கூடியவர்கள் யாராவது எழுப்பினா பதில் குரலாவது டக்குன்னு எழுந்த உடனே ஓ வரேன் அப்படின்னாவது ஒரு குரல் வரும். இப்ப அந்த குரல் கூட வரல அப்படின்னா அவ என்ன ஊமையாயிட்டாளா? உன் மகள் தான் ஊமையோ? ஊமையோன்னு ஒருத்தி கேட்ட உடனே வெளியில நிக்கிற கூட்டத்துல இன்னொருத்தி சொன்னா, ஊமையெல்லாம் இல்ல, நேத்துக்கு கூட நம்மளோட பேசினாளா இல்லையா, அதனால அவ ஊமையெல்லாம் இல்ல, நாம இங்க வந்து ஹரிநாமம் சொல்லுவது அவ காதுல விழல. உடனே இன்னொருத்தி சொன்னா, அன்றி செவிடோ அப்படின்னா செவிடாயிட்டாளா? ஊமையாகல, நாம பாடுறத அவ காதுல விழலேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவ செவிடாக ஆகிவிட்டாளா? அதுக்குள்ள இன்னொருத்தி